தமிழர். மலேசியாவில் நடந்த பிரம்மாண்டமான ஒரு கச்சேரி. ஒரு கச்சேரி எப்படின்னா, தமிழர்களினுடைய பண்பாடு, பாரம்பரியம் இதில் உள்ளடக்கியது. நம்மளுடைய உணர்வுகளோடும் நம்மளோட ரத்தத்தில் கலந்தது. ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய ஒன்று தான் நமக்கு கச்சேரி. தமிழர்கள் என்றாலே ஒன்று கூடுவாங்க. ஒன்று கூடினாவே அது ஒரு பெரிய விழாவாக மாறும் என்பதற்கு இதுவும் ஒரு ஒரு பெரிய ஒரு பெருவிழாவாக இன்னைக்கு மலேசியாவில் நடந்திருக்கு. இதில் அதாவது வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறான். யாரையும் வாழ விட மாட்டான், ஆள விட மாட்டான். இப்போ நான் என்னமோ தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்து பேசுகிறதுனால எனக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க பாஸ். நான் இப்போவும் சொல்கிறேன், vijay ரசிகன் இல்லைங்க. நான் தமிழக வெற்றி கழகத்தில் தொண்டன் கூட கிடையாதுங்க. அரசியலில் ஆதரிக்கிறேன். 15 ஆண்டு காலமாக நான் அரசியலில் பயணிக்கிறேன். அதனால அரசியலில் நான் ஆதரிக்கிறேங்கிறத தான் நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். நான் யாருக்கிட்டையும் vijay தான் அந்த உலகத்தில் வந்து உத்தமர், புனிதர், அவர் தான் ஆஸ்கார் விருது வாங்கணும், அவருக்கு தான் கொடுக்கணும், இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. vijay நல்லவர் கெட்டவர் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய உற்சாக வரவேற்பு, அவரை மக்கள் கொண்டாடுறாங்க. அந்த ஒரு விடயம்தான் வாழ்க்கையிலங்க. எனக்கு எத்தனை பேர் தெரியும்னு நினைக்கிறீங்க? இப்போ எனக்கு ஒரு 50,000 பேர் தெரியும்னு வைங்களேன். ஒரு 50,000 பேரில் ஒரு 30,000 40,000 பேர் என்னை பற்றி கழிவு கழுவி ஊற்றுவான்னு வைங்க. இல்லை ஒரு 45,000 பேர் என்னை கழுவி ஊற்றுறான்னு வைங்க. அவனா திருட்டு பைய, மொல்ல மாதிரி பைய, பொம்பளை பொறுக்கி, குடியார பைய, கூச்சி பைய, காய்ச்சி பைய திட்டுறான்னு வைங்க. ஒரு 5,000 பேர் எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறான்னா, அப்போ 95 100% 5% பேர் தான் எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறான். 95% பேர் என்னை பொல்லாதவங்கிறான். அப்போ நம்ம ஒரு சாமானியனாக வாழும்போது என்னால் வந்து எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியலை. ஆனால் ஒரு ஆள் ஒட்டு மொத்தத்தில் இந்தியா அதாவது உலகம் முழுவதும் தனக்கான ஒரு ரசிகர் பட்டாளங்களை, தொண்டர்களை, உணர்வாளர்களை உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அது எந்த ஒரு மரமண்டைகளுக்கும் புரிய மாட்டேங்குது. இப்போ ஒருத்தனை பின்தொடர்றாங்க, இவ்வளோ பேர் பின்தொடர்ந்து வர்றாங்க அப்படின்னா அந்த மக்கள் நேசிக்கிறாங்க. இப்போ நேசிக்கக்கூடிய மக்களை நாம் என்ன சொல்லலாம்? நாம் விமர்சனம் பண்ணுறோம். அப்போ நேசிக்கக்கூடிய மக்கள் ஏன் நேசிக்கிறாங்க? இவ்வளோ பேர் ஏன் நேசிக்கிறாங்க? ஒரு சாமானியனாக நான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும்போது நான் பழகுற பழக்க வழக்கங்களில் என்னால் யாரையுமே திருப்திப்படுத்த முடியலைங்க. அவ்வளவு நான் போராடுறேன், அவ்வளவு கஷ்டப்படுறேன். இவ்வளவு இருக்கும்போது யாரையும் என்னால் திருப்திப்படுத்த முடியலை. ஆனால் vijay அப்படிங்கிற ஒரு ஆள், ஒரு 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள், திரைத்துறையில் எல்லாரையும் திருப்திப்படுத்திருக்கிறாரு. திரைத்துறையில் ஒரு ஆள் கூட திரைத்துறையில் வந்து vijay பொல்லாதவன்னு சொல்ல முடியாது. ஒரு தயாரிப்பாளர் கூட பொல்லாதவன்னு சொல்ல முடியாது. ஒரு நடிகை நடிகை கூட பொல்லாதவன்னு சொல்ல முடியாது. அப்படி vijay இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் சொந்தங்களையும் தன்னுடைய உணர்வாளர்களாக, தொண்டர்களாக மாற்றி வச்சிருக்கிறார். இன்னைக்கு ஒரு மலேசியாங்கிற ஒரு நாடு நம்ம நாடு கிடையாது, அது ஒரு வேற ஒரு நாடு. வேற ஒரு நாட்டுக்கு மலேசியாவுக்கு போனா அந்த மலேசியாவில் மக்கள் கொண்டாடுகின்ற இந்த கோலாகல கொண்டாட்டம் என்பது கோலாலம்பூரே திக்குமுக்காடி போய் கிடக்குது. மலேசியாவில் இப்படி ஒரு கூட்டமா, மலேசிய மக்கள் இவ்வளவு பெரிய உணர்வு வச்சிருக்கிறாங்களா, விஜயை இவ்வளவு பேர் காதலிக்கிறாங்களா, விஜயை தங்களினுடைய பிள்ளைகளாக நேசிக்கிறாங்களா? இதுதாங்க பேசுபொருள். அப்ப பேசுபொருளை பேசாம என்ன புடலங்காய் பேசுவீங்களா? புடலங்காவை பத்தி பேசுவீங்களா? இல்ல புண்ணாக்கை பத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்களா? பேசு பொருள் என்னவோ அதை தாங்க பேசணும். அதுதாங்க ஊடகம், அதுதான் ஊடகம். இப்ப இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல், இப்போ ஊடகம்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்தி, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸு, இன்னைக்கு யாரு என்ன ட்ரெண்டில் இருக்காங்க, என்ன விடயங்கள் நல்ல விடயங்கள் இருக்கு, இதைத்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுதான் ஊடகங்கள். அதுதான் நம்ம சோசியல் மீடியாவில் பயன்படுத்துகிறோம். நான் 1930களில் நடந்தது தெரியுமா அப்படிங்கிறதும் சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, இப்போ விஜய இவ்வளவு பேர் பின்தொடர்ந்து போகிறாங்க அப்படிங்கிறது ஏன் உங்களுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய வைத்தறிச்சலை கொடுக்குது? அப்படி என்ன உங்கள் வீட்டில் உள்ள பொண்டாட்டி தங்கச்சி தாலியெல்லாம் அத்துட்டு போயிட்டாப்லையா? எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இது என்ன நோக்கம்னு எனக்கு புரியலை. என்ன காரணம்? இப்போ மனிதர்களுடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் எவ்வளவு கேவலமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ உன் வீட்டில் வந்து vijay உன் சொத்து கித்து எழுதி வாங்கிட்டு போயிட்டாரு, உன் வீட்டில் உள்ள பொம்பளை பிள்ளை கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, ஸோ பண்ணு, அவன் பெரிய பொல்லாதவன் தீவிரவாதின்னு சொல்லி, இல்லை ஒரு நாட்டுக்கிட்டு குண்டு வச்சுட்டு போயிட்டாரு சொல்லு, அவன் ஒரு தீவிரவாதின்னு சொல்லு. இதில் என்ன அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாப்ல? இப்போ அரசியலுக்கு வந்து தப்பா? vijay என்ன செய்து விட்டார்? ஏன் என்ன செய்யணும்? அவன் சொந்தமாக சம்பாரித்து உன் வீட்டுக்கு மாதம் மாதம் 2000 கொடுத்துட்டு இருப்பானா? அதுக்கு தானே அரசு இருக்குது. உங்களுக்கெல்லாம் சோத்தை திங்கிறீங்களா இல்லை வேறு எதுவும் திங்கிறீங்களா? அறிவுங்கிறது இல்லை, அறிவு இருக்கு இல்லை. ஒருத்தன் உதவி செய்கிறான் அப்படிங்கிறது அது அவனுடைய தனிப்பட்ட விஷயங்க. அதுக்காக உதவி செய்யாதவனெல்லாம் அந்த உலகத்தில் வாழக்கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. ஒருத்தன் உதவி செய்கிறானா அவனோட விருப்பம். அவன் உதவி செய்கிறானோ செய்யல, உபத்திரம் செய்யாமல் இருக்கிறானா, அதுதான் நமக்கு தேவை. நான் இதைத்தான் வரவேற்பேன். எனக்கு தேவை இதுதான். இது வரைக்கும் அவர் உதவி செய்யலை, அரசியலுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்றதே பெரிய உதவி, பெரிய சேவை தான், நம்ம வரவேற்கிறோம், இவ்வளவுதான். இதில் இதுக்கு முன்னாடி அவர் இவ்வளவு சம்பளம் வாங்கினார், மக்களுக்கு என்ன செய்தார்? மக்களுக்கு என்ன செய்யணும்? மக்கள் எல்லாம் வேலைக்கு போகிறான்ல, அரசு தாங்க மக்களுக்கு செய்யணும். தனிப்பட்ட ஒரு மனுஷன் அரசுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தனிப்பட்ட ஒரு முறைகளை ஒருத்தர் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்வோம், அது நம்மளோட விருப்பம், என்னுடைய வருமானம், என்னுடைய விருப்பம், என்னுடைய உழைப்பை நான் பயன்படுத்துகிறேன். ஆனால் அதை போல் ஒவ்வொருவனுக்கும் ஒவ்வொருவனுடைய உழைப்புக்கும் உணர்வு இருக்குங்க. இப்போ நீங்கள் இப்போ நான் இருக்கிறேன்னா இப்போ நான் ஒரு ஷெஃபாக வேலை செய்கிறேன். நான் அவன் எம்ப்ளாயர்கிட்ட ஒவ்வொரு முதலாளிகள்கிட்ட நான் வாங்குற பிச்சல் புடுங்கல் எல்லாம் எனக்கு தானே தெரியும். அவன் என்னை நெருப்போட நெருப்பாக வச்சு எரிச்சிட்டு தான் அந்த சம்பளத்தை கொடுக்குறான். அந்த சம்பளத்தை நான் வாங்கும்போது அதில் நான் ஒரு 4 பேருக்கு உதவி செய்யும்போது அதை அவன் ஒருத்தன் 4 பேரை ஏமாற்றிட்டு போகிறான் பார்த்தீங்களா? அது எனக்கு எவ்வளோ பெரிய இதுவாக இருக்கும். அது வேறு விஷயம். அது எனக்கும் அது இருக்கும். எனக்கு உதவி செய்வது என்பது என்னுடைய விருப்பம், என்னுடைய உணர்வு. ஆனால் நான் உபத்திரியம் ஒருத்தனுக்கு செய்யாமல் இருந்தேன்னா அதுவே போதும். அது மட்டும்தான் வாழ்க்கை. இப்போ vijay வந்து இவ்வளோ காலம் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகங்கள் செய்துள்ளார் பட்டியலிடுங்க. vijay செய்த துரோகங்கள் உங்களுக்கு தெரியுமா? பட்டியலிடுங்க. vijay இவ்வளவு துரோகம் செய்திருக்கிறார். vijay இவ்வளவு துரோகத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தார். தமிழர்களுக்கு இவ்வளவு பேரை பண்ணிட்டாரு. ஈழத்தில் இனப்படுகொலை நடத்திட்டாரு. இவ்வளவு தமிழர்களை அழிச்சாரு. தூத்துக்குடியில் துப்பாக்கி எடுத்து 12, 13 பேரை சுட்டாரு. கள்ளச்சாராயத்தை vijay காய்ச்சி கொடுத்து எல்லாத்தையும் கொன்னுட்டாரு. இது போன்ற விடயங்கள் இருந்தா சொல்லுங்க. இது போன்ற விடயங்கள் இருந்தா சொல்லுங்க. vijay ஒரு நடிகராக இருந்தாரு. நடிகராக தன்னுடைய துறையில எப்பவுமேங்க 1ஆம் நம்பர் இடத்தை தக்க வச்சுக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. கண்ணும் கருத்துமா இருக்கணும், கவனமா இருக்கணும், அதுல கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக வாழணும். அப்படிப்பட்ட ஒரு 1ஆம் நம்பர் இடத்துல இருந்தவர் அந்த இடத்தை தக்க வைத்துக் கொள்வதே பெரிய விஷயம்தான். அதுல போராடி இருப்பாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அரசியலுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன செய்தார்? அவர் என்ன செய்யணும்? உன் வீட்டில் ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு 2 கிராம் நகை வாங்கி கொடுக்கணுமா? ஒவ்வொருத்தருக்கும் 2 கிராம் நகை வாங்கி கொடுக்கணுமா? சொல்லியா? 2 கிராம் நகை வாங்கி கொடுத்து எல்லாத்துக்கும் பேர் வச்சு, எல்லாத்துக்கும் பேர் வச்சு எல்லாரையும் படிக்க வைக்கணுமா? அப்போ இப்போ தமிழ்நாட்டில் உள்ள 10 கோடி பேருக்கும் vijay வந்து எல்லார் வீட்டுக்கும் மாதம் மாதம் 2000 2000 கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா? அப்போ அரசு எதுக்கு இருக்குது? அரசு என்ன புடுங்கிறதுக்கு இருக்குது? ஆணையை புடுங்கிறதுக்கா? அரசு ஏன் இருக்குது? vijay அரசியலுக்கு வந்து தன்னுடைய ஆட்சியில், தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சியில் மக்களுக்கு செய்யலை, மக்களை ஏமாத்திட்டாரு, மக்களை கொலை பண்ணிட்டாரு, கொள்ளையடிச்சிட்டாருன்னா அவர் குற்றவாளி. அவரை நம்ம 1000 கேள்வி கேட்கலாம். அரசியலுக்கே வர்றவனை போய் எப்படி கேள்வி? அவர் என்ன செய்தார்? இப்போ என்ன அஜித்தெல்லாம் சம்பாதிக்கிற ஒட்டுமொத்த காசையும் மக்களுக்கு கொடுத்துவிட்டு அவர் ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாரா? அஜித் உல்லாசமான வாழ்க்கை இல்லை. தனியாக விமானத்தில் போகிறாரு, அவரும் தனியாக தான் வர்றாரு, தனியாக ஜெட்டில் போகிறாரு. தான் வீட்டிலேயே தன் பிள்ளைகளுக்கு தனியாக வந்து ஜெட்டை வாங்கி கொடுத்து விளையாடுன்னு சொல்கிறாரு. என் மகன் ஒரு 5000 ரூபாய்க்கு காரு வாங்கி கேட்டானா, நான் 5000 ரூபாய்க்கு ஆனால் உடஞ்சி போயிடுமாப்பா அப்படிங்கிறேன்னா. அப்போ இவர் தனியாக தன்னுடைய மகனுக்காக மகளுக்காக ஒரு பெரிய ஒரு ஏர்போர்ட்டு ஒரு ஏரோட்ரம் ஒன்று கட்டி வச்சு தனியாக விட்டுக்கிட்டு இருக்காரு ஜெட்டு. நீ போயிட்டு வா ஜெட்டில் தனியாக அப்படின்னு. அப்போ அவர் என்ன சம்பாதிக்கிற காசு பூரா மக்களுக்கு கொடுத்துவிட்டு அவர் வந்து நம்ம விடுகதையோ அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாரா?
இது எல்லாம் பைத்தியக்காரத்தனமான பேச்சுங்க. ஒருவன் உழைத்து சம்பாதிக்கும் போது அந்த உழைப்பை அவனுடைய உணர்வுகளை மதிக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, ஒருத்தன் மக்களுக்கு உதவி செய்யறான், உதவி செய்யல, அது அவனுடைய தனிப்பட்ட ஒரு விருப்பம், அது அவர்களுடைய எண்ணங்கள் செயல்பாடுகளை பொறுத்து. அதனால எல்லாருமே இங்க 100% உதவி செய்யணும் அப்படின்னா அரசு ஏன் இருக்குது? அரசு ஏங்க இருக்குது? அரசாங்கம் சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப அரசாங்கத்தை நீ ஏன் தேர்ந்தெடுக்கிற? தப்பு யார் மேல இருக்கு? கேள்வி கேட்கிற ஒவ்வொரு நாய் மேலையும் இந்த தப்பு இருக்கு. அப்ப அரசாங்கத்தை திருத்து, அப்ப அரசாங்கத்தை மாற்று, அரசாங்கத்தை மாத்திட்டு அந்த வாய்ப்பை வேற ஒருத்தனுக்கு கொடு, வேற ஒருத்தனுக்கு கொடுத்துட்டு அந்த கேள்வியை கேளு. இது நியாயமானதுயா? அது நியாயமானது. அதை விட்டுப்புட்டு அவன் 200 கோடி சம்பளம் வாங்குறான்னு உனக்கு ஏன் வைத்தறிச்சல்? அவன் 200 கோடி வாங்குறான், 100 கோடி வாங்குறான், 5 கோடி வாங்குறான், உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? அரசியலுக்கு வந்தது பிரச்சனையா? அப்ப அரசியலுக்கு எவனையும் வர விட மாட்ட, அரசியலுக்கு வந்து எவனும் மாற்றத்தை செய்யக்கூடாது, அரசியலுக்கு எவனுமே வரக்கூடாது. திமுக அதிமுக இருக்கணும். உதயநிதியை நடிகர்னு சொல்ல மாட்டேன், சீமான நடிகர்னு சொல்ல மாட்டேன், vijay மட்டும் நடிகர்னு சொல்லுவேன். இது என்னங்கடா அது கேனப்பை ஊர்ல கிறுக்கு போய் நாட்டாமைங்கிற மாதிரி இருக்கு. இங்கே ஒருத்தன் உதவி செஞ்சான் செய்யல, அது இங்கே முக்கியம் அல்ல. அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, வந்ததுக்கு அப்புறம் உதவி செய்கிறாரா செய்யலையாங்கிறது தான் இங்கே வந்து we are taking of subject. இதுதான் நம்மளோட ஆப்ஜெக்ட், இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நல்லது செஞ்சா நீடிப்பார், நல்லது செய்யலைன்னா he's back to cinema, சினிமாவுக்கு போக போகிறாரு. இதுதான் விஷயம், இதுதான் நடக்க போகுது. நல்லது செஞ்சா இருக்க போறாரு, நல்லது செய்யலைன்னா பேக் டு சினிமாவுக்கு போயிட போறாரு. அவரோட கேரியரை பற்றி எந்த நாயும் கவலைப்பட வேண்டிய அக்கறைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. கட்சி அவர் திறந்திருக்கிறாரு, அவருடைய சொந்த காசுல சொந்த உழைப்பில் ஒரு கட்சியை உருவாக்கி இருக்கிறாரு. அந்த கட்சியை எப்படி வளர்க்கணும், அவர் என்ன பண்ணணுங்கிறது அவருக்கு தெரியும். அவர் ஒரு 51 வயசு இருக்கக்கூடியவர், என்னை விட ஒரு 7-8 வயசுக்கு பெரிய மனுஷன். அவருக்கு தெரியாமல் இருக்குமா? ஒரு ஆளுமையில் ஒரு சினிமா துறையில் 30 ஆண்டுகள் பயணித்தவருக்கு புத்தி இல்லாமல் இருக்குமா? புத்தி இல்லாமல் அண்ணா உன்னை கேட்டுட்டு தான் அரசியலுக்கு வரணுமா? நீ யார் அரசியலுக்கு? உனக்கு என்ன இருக்குது? முடிஞ்சா நான் என்ன சொல்கிறேன், பிடிச்சா ஓட்டு போடு, பிடிக்கலையா மூடிக்கிட்டு போ. உன்னை யார் ஓட்டு போட சொன்னா? உலகத்தில் இருக்கிறவன் பூரா விஜயத்தாயை ஆதரிக்கிறான், உலகத்தில் இருக்கிறவன் பூரா விஜயத்தாயா கொண்டாடுறான், உலகத்தில் இருக்கிறவன் பூரா இன்னைக்கு விஜய்னா உயிரை விடுறாயா. அப்படி இருக்கும்போது உனக்கு ஏன் எரியுது? உனக்கு பிடிக்கலைன்னா கடந்து போ. உனக்கு பிடிக்கல விஜயா, நான் அஜித் இந்த ரசிகன் அந்த ரசிகன், கடந்து போ. அதனால யாருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. உன்னை என்ன விளக்கு பிடிக்க வந்து சொன்னாங்களா? நீ வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து விளக்கு பிடின்னு சொன்னாங்களா? உனக்கு என்ன நீ பாரு, உன் கட்சியை வள, உன்னுடைய கொள்கைகளை கொண்டு போ, கோட்பாடுகளை முன்வை, நீ போராடு, வெற்றி பெறு. உன்னை யாரு வேணான்னு சொன்னா? அவன் பொழப்ப அவன் பாருங்க ஐயா. நான் வேலை செய்கிற இடங்கள்ல என்னுடைய வேலைகளை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் போராடுறேன், நான் என்னுடைய நிலையை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் போராடுறேன். இவ்வளவுதான் நான் செய்ய முடியும். எனக்கு நான் அடுத்தவனுடைய அறிவுரையை கேட்டு நான் வாழ்க்கையை எப்படி வாழ முடியும்?
அடுத்தவனுடைய அறிவுரையை கேட்டு நான் எப்படி என் வாழ்க்கையை வாழ முடியும்? அடுத்தவனுடைய அறிவுரையை கேட்டு நான் எப்படி என் இடத்துல வேலை செய்ய முடியும்? இதுதாங்க வாழ்க்கை. நானே எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க. நான் ஒரு சாதாரண ஒரு சமையல்காரன், ஒரு ஷெஃப்பு. எவன் சொல்கிறதும் கேட்க மாட்டேன். நான் சொல்கிறது தான் சட்டம், நான் போடுறது தான் திட்டம். நான் என்ன எப்போல்லாம் ஆன் டியூட்டியில் இருக்கிறேனோ நான் சொல்கிறது தான். ஏன்னா நான் வேலைகளை நேசித்து அது ஒரு முறையாக ஒரு ப்ரொஃபஷனலாக நான் பண்ணக்கூடியவன். இதை தான் என்ன செய்ய முடியும்? ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது அதை ப்ரொஃபஷனலாக நம்ம பண்ணுவோம், அவ்வளவுதான். இதுதான் நம்மளோட வேலை. உன்னோட இஷ்டத்துக்கு அந்த ஆப்ரேஷன் சேஞ்ச் பண்ண முடியாது, ப்ரொசீஜர் சேஞ்ச் பண்ண முடியாது. இதைத்தான் நானே சொல்லுவேங்க. நான் ஒரு சாதாரணமான ஒரு சாமானியன், நானே இப்படி தான் இருப்பேன். ஆனால் நம்ம இப்போ நம்மை போன்றவர்கள் இப்படி இருக்கிறோம். ஆனால் vijay எளிமையானவர், எளிமையானவர், அருமையானவர், அன்பானவர், பண்பானவர். மக்கள் விரும்புகிறாங்க. உனக்கு எதுக்கு எரியுதுன்னு கேட்குறேன். உனக்கு ஏன் எரியுது? அவர் அரசியல் கட்சி துவங்குனா என்ன, மலேசியாவுக்கு போனா என்ன, அல்லது மன்னார்குடிக்கு போனா உனக்கு ஏன் எரியுது? அவன் அவன் பொழப்ப அவன் அவன் பாருங்க ஐயா, அவன் அவன் பொழப்ப அவன் பாரு. vijay என்னமோ சாதாரணமாக ஊரில் உள்ளவன்ட்டெல்லாம் தலைக்கு 1000 2000 ரூபாய் போடுங்க, நம்ம கட்சி தொடங்கி போராடி வெற்றி பெறுவோன்னு வந்தாரா? வந்தாரா? இல்லை இல்லை பாஸ். அவரோட காசு, அவரோட உழைப்பு, அவரோட சொத்து, அவரோட ஜெட்டு, என்னமோ பண்ணிட்டு போறாரு. அவரோட பாடி கார்ட்ஸு, அவரோட பவுன்சர்ஸு, அவர் பே பண்ணுறாரு. He is paying to them. அவர் பே பண்ணுறாரு. உங்ககிட்ட இருந்து காசை வாங்கி பே பண்ணாரான்னு கேள்வியை கேளு. உன் காசை வாங்கிட்டு மலேசியாவுக்கு போனாருன்னா கேள்வியை கேளு. உன் காசை வாங்கிட்டு போய் மலேசியாவில் ஹோட்டலில் ஸ்டே பண்ணாருன்னா கேள்வியை கேளு. அவரோட காசுல போகிறாரு. அப்புறம் என்ன உங்களுக்கு எல்லாம் எரியுது? எனக்கு ஒன்றும் புரியலைங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மட்ட மாணவனு, மட்ட மாணவனுங்க, இவ்வளவு மட்டமாக இருப்பானுங்க. எனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கனவுல எதிர்பார்க்கலங்க. எவனையும் வர விட மாட்டேங்கிறான், எவனையும் நல்லது செய்ய விட மாட்டேங்கிறான், எல்லாத்துக்கும் குறுக்க குறுக்க வந்து நின்றுட்டு இருக்கிறான். அப்ப யாரு தான்டா உன்னை நல்லது செய்வா? காமராஜர் வரணுமா? காமராஜரின் மீது விமர்சனம் இருக்கு. கக்கன் வரணுமா? கக்கனின் மீது விமர்சனம் இருக்கு. கக்கனுடைய ஆட்சியில எத்தனை இனப்படுகொலை நடந்திருக்குதுங்க. காமராஜர் ஆட்சியில பல்வேறு விதமான அவதூறுகள் நடந்திருக்குதுங்க. எவங்க அந்த உலகத்தில் உத்தமானவன்? எம்ஜிஆருடைய ஆட்சியில பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்குதுங்க. ஜெயலலிதாவுடைய ஆட்சியில பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்குதுங்க. இபிஎஸ் ஆட்சியில பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்குதுங்க. கலை கருணாநிதி ஆட்சியில பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்குதுங்க. ஸ்டாலினுடைய ஆட்சியில பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடந்திருக்குதுங்க. எல்லாத்தையும் சிந்திச்சு பாருங்க, எல்லாவற்றையும் சிந்தித்து பாருங்க. இங்கே விமர்சனங்கள் இல்லாத மனிதர்கள் எவரும் இல்லை. விமர்சனங்களோடு அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உணருங்கள். அரசியல் இங்கே உத்தம புத்திரன்லாம் இல்லை. ஆகவே அரசியலுக்கு வருகின்ற vijay வரவேற்கத்தக்க கூடியவர்.
அவர் தமிழக வெற்றிக் கழகம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கி இருப்பது தமிழகத்தினுடைய நலனுக்கானது. அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன செய்ய போறாரு, என்ன செய்வாருங்கிறத எதிர்பார்ப்போம். இந்த உதவி செய்யலை, எனக்கு சோறு போடலை, குழம்பு ஊற்றலை, எனக்கு நண்டு வறுவல் வைக்கலை, எனக்கு எலும்பு படம் போயிட்டானுங்க, இதெல்லாம் விட்டு தூக்கி போட்டுட்டு தயவு செய்து மனிதநேயத்தோடு நடந்து கொள்ளுங்க. மாற்றங்களை நோக்குவோம். மாற்றங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். 2026 தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வெற்றி தொடரட்டும். நன்றி, வணக்கம். nerupputhamizhan.